நாங்க சினிமா வந்து தமிழ் கலாச்சாரத்தோட ரெஃப்ளெக்ஷன் அப்படின்னு ஒரு மண்ணும் கிடையாது. தமிழ் கலாச்சாரத்துக்கும் சினிமாவுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. நம்ம கலாச்சாரத்தை அழிச்சு தெருல விடுற ஒரு விஷயங்கள் தமிழ் சினிமா ஒண்ணு அப்படின்னு நான் சொல்லுவேன். மிஸ்டர் ஸ்ரீதர் வேம்பூர்கர், ஜோரா சிஇஓ, பெரிய அச்சீவர், நான் இல்லைன்னு சொல்ல. அவர் சொல்ல ஹிந்தி படிச்சதான் வியாபாரத்து ஈஸியா இருக்கும். அவர் ஸ்ரீதர் வேம்பூர்கர் தான் கேட்கிறேன், நீங்க பிசினஸ் டீல் பண்றீங்க, யாரோட டீல் பண்றீங்க? ஹிந்தியா பேசுறீங்க? சொல்லுங்க. யாரோடயும் இருக்கட்டும், ஹிந்திலயா பேசுறீங்க, ஆங்கிலத்தை தானே பேசுறீங்க. அப்ப ஆங்கிலத்தை நம்ம படிக்கணும்னு ஏன் சொல்ல மாட்டேங்கிறீங்க? ஏன் அவன் உங்களை மாதிரி வந்துடக்கூடாது அப்படித்தானே? மும்மொழி கொள்கை, கீழடி இரண்டாம் அகழ்வாய்வோட அந்த ரிப்போர்ட்டை வெளியிட மறுத்தது, இதெல்லாம் பண்ணது யாருங்க? உங்க அப்பன் பண்ணானா எங்க அப்பன் பண்ணானா? யாரு? அங்க போய் நின்று நாங்க தமிழர் படம் எடுத்துட்டு நாங்க வந்து இந்திய கலாச்சாரத்துக்கு இந்தியாவோட யூனிட்டி, யார் இந்தியாவோட யூனிட்டி இல்லைன்னா? அப்ப தமிழர்கள் தங்களோட எல்லா ஐடென்டிட்டி விட்டு கொடுத்துதான் ஐக்கியமாகி இந்தியாவோட யூனிட்டி பேசணுமா? முதல்ல தமிழ் மக்கள்கிட்ட சொல்லிக்கிறேன், யாருங்க இந்த சினிமாக்காரங்க? எல்லாத்துக்கும் தான் சினிமா சினிமா சினிமா. நீங்க அங்க போய் நீங்க அசிங்கப்படுறதுனாலதான் இன்னைக்கு அவன் நம்மளை அசிங்கப்படுத்துறான். எதுக்கு எடுத்தாலும் சினிமாக்காரங்க, சினிமா சினிமா, இந்த நடிகர் இவர் ரசிகர், இவருக்கு ரசிகர், விசில் அடிச்சு கட் அவுட் வச்சு பால் அபிஷேகம் ஊத்துறீங்க பாருங்க. அங்கதான் தமிழ் தாய் உங்களுக்கு உங்கள் முன்னால் கண்ணீர் விட்டு கதறுகிறாள். Hello friends, welcome to Unmaiyum Poimaiyum. தமிழக அரசியல்ல நாம மற்ற மாநிலங்களோட மற்ற அரசுகளோட நம்ம எங்க வேறுபட்டிருக்கோம், அதுல ஒரு விஷயத்தை நீங்க சொல்லணும் அப்படின்னு நீங்க முதன்மையாக உங்களால எடுத்து சொல்ல முடியும்னா அது இந்தி மொழி எதிர்ப்பு. தமிழகத்துல இருக்கிற அளவுக்கு இந்தி மொழி எதிர்ப்பு வேற எந்த மாநிலங்களும் கிடையாது. ஏன் இன்றைக்கு கர்நாடகா மாதிரி கேரளா மாதிரி மாநிலங்கள் அந்த எதிர்ப்பு இருந்தாலும் அது தமிழகத்தில் இருந்தே தான் அங்க டிரான்ஸ்பர்னு சொல்லுவோம், அங்க போயிருக்கு பரவி இருக்குன்னு தான் நம்ம சொல்ல முடியும். அப்படி இந்தி எதிர்ப்பு அப்படின்னு நம்ம சொல்றதை வந்து இந்தி எதிர்ப்புன்னு பார்க்காம இந்தி திணிப்பு எதிர்ப்புன்னு தான் நம்ம என்னைக்குமே கொண்டு போயிருக்கோம். அதுதான் உண்மையும் கூட. அப்படி இந்த இந்தி எதிர்ப்பை வைத்து அதன் மேல் கோட்டை கட்டி தான் அதுக்கப்புறம் காங்கிரஸ் ஆட்சி மாறி இன்றைக்கு வரைக்கும் திமுக ஆட்சியும் அதிமுக ஆட்சியும் தொடர்ந்துகிட்டு இருக்கு. அதற்கு மிக மிக முக்கியமான காரணம், முழு முதற் காரணம் வந்து இந்தி எதிர்ப்பு, ஹிந்தி மொழி திணிப்பு எதிர்ப்பு தான் நம்ம சொல்ல முடியும். அப்ப இந்த சூழ்நிலைகள்ல இந்தி எதிர்ப்புங்கிறது நம்ம ரத்தத்துல ஊறி போன விஷயங்கிறதுனால அதை சினிமாக்காரங்க இன்னைக்கு கமர்ஷியலைஸ் பண்ணி பண்றது, அதுல ஆதாயம் பார்க்கறதுல அவங்க கைதேர்ந்தவர்கள். அதான் தவறுன்னு சொல்ல மாட்டேன், அந்த ஆதாயம் பார்க்கிற முயற்சிகள் இறங்குவாங்க. அப்படி அந்த ஆன்டி ஹிந்தி இம்போசிஷன் சென்டிமெண்ட் சொல்லுவோம், இந்தி திணிப்பு எதிர்ப்பு அந்த கொள்கையை பயன்படுத்தி தான் இப்போ ஒரு படம் வந்திருக்கு. அந்த படம் பேரு பராசக்தி. இவன் படம் எடுக்கிறதெல்லாம் பத்தி எனக்கு பிரச்சனை இல்லை. இப்ப சர்ச்சைக்குள்ள எந்த விஷயம் வந்திருக்குன்னா, நம்ம மத்திய அரசு வந்து, அதாவது பிரதமர் மோடிஜி அவர்கள், அங்க எல் முருகன் ஒருத்தர் இருக்கிறார் இல்லையா, நம்ம மினிஸ்டர் ஒருத்தர், information broadcasting state minister, censor போர்டுக்கு இப்ப அவர் தான் இன்சார்ஜ்னு வச்சுக்கோங்க. உங்க கணக்கு இப்படி கரெக்டா சொல்லணும்னா, அவர் வீட்டுல பொங்கல் விழா வைப்பாரு, அதுல நம்ம பிரதமர் வந்து கலந்துக்குவார். அது வருஷம் வருஷம் நடக்கிறதா. பிரதம மந்திரி ஒரு நாட்டு எல்லா மாநிலங்களோட இது நான் அங்கீகரிக்கணும்னு போய் கலந்துக்கிடுவார். அது தப்பு சொல்ல.
இது வரைக்கும் எல்லாரும் போவாங்க, சினிமால பிஜேபியில இருக்கவங்க எல்லாம் போய் சேருவாங்க. இந்த ஆண்டு பராசக்தி அப்படின்னு ஒரு டைட்டில் வச்சு தமிழை நாங்கள் வளர்க்கிறோம், நாங்க வந்து இந்தி திணிப்பை எதிர்க்கிறோம்னு ஒரு படத்தை எடுத்துட்டு அங்க போய் அங்க நின்று இருக்கிறாங்க. கேட்டா அதோட லீட் ஆக்டர் சிவகார்த்திகேயன் சொல்றாரு, நேஷனல் ஸ்டேஜ்ல, அதாவது தேசிய அளவுல அங்க தமிழ் கலாச்சாரத்தை கொண்டு போறோம்னு. டேய், சினிமா எங்கடா தமிழ் கலாச்சாரத்தை கொண்டு போச்சு? அதை முதல்ல சொல்லு. உனக்கு யார் அத்தாட்சி கொடுத்தது தமிழ் கலாச்சாரத்தை கொண்டு போன்னு கேட்கணும்னு தோணுது. ஆனா அவங்கள மாதிரி நம்மளும் திறந்து தந்துட்டு போயிடக்கூடாது இல்லையா? சினிமா என்பதுதான் தமிழ் கலாச்சாரமா? சரி, இப்ப இந்த விஷயத்துக்கு நம்ம போவோம். இது ஒரு மிகப்பெரிய சர்ச்சையாகி கிட்டத்தட்ட இது ஒரு சீ அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு, முகம் சுளிக்கக்கூடிய அளவுக்கு ஒரு டெவலப்மெண்டா இன்னைக்கு மாறிடுச்சு. சரி, இந்த படம் என்ன சொல்லுது? இந்தி திணிப்பு எதிர்ப்புங்கிறது தமிழ்நாட்டுல 1965ல மட்டும் வரல, அதுக்கு முன்னாடியே அந்த போராட்டங்கள் இருந்திருக்கு. நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும், நம்முடைய தந்தைகளும் நம்மளோட பாட்டனார்களும் போராடி தமிழ் மொழியின் மாண்பை காத்து இந்தி மொழி எதிர்ப்பை உயிரை கொடுத்து, உண்மையாவே நான் சும்மா சொல்ல, பேச்சுக்கு உயிரை கொடுத்து, உயிரை கொடுத்து காப்பாத்திருக்காங்க. சரிங்களா? இது நம்ம உணர்வு. நம்முடைய முன்னோர்களை இழந்து நம்முடைய உறவுகளை, நம்முடைய சொந்தங்கள் உயிரை பலி கொடுத்து நாம தமிழ் மொழியை காப்பாத்திருக்கோம். அதை வச்சு விளையாடுறீங்களா நீங்க? சரி, இந்தி மொழி திணிப்பு எதிர்ப்பு, அதுக்கும் பராசக்திங்கிற அந்த பேருக்கு என்ன சம்பந்தம்? முதல்ல அதை சொல்லுங்க. பராசக்திங்கிற பேருக்கும் இந்தி மொழி திணிப்பு எதிர்ப்புங்கிறதுக்கு என்ன சம்பந்தம்? சரிப்பா, பராசக்திங்கிற பேர்ல படம் வந்த படம்னா முதல்ல வந்த பராசக்தி படம் இந்தி மொழி திணிப்பு எதிர்ப்பு படம் சொல்லுங்க. அது நிறைய நல்ல விஷயங்கள் சொல்லியிருப்பாங்க. அதாவது தீண்டாமை இதுல எப்படி ஏமாத்துறாங்க எல்லாம் சொல்லியிருப்பாங்க. அந்த வசனம் ரொம்ப ஃபேமஸ் தான். அதுக்காக இந்தி மொழி திணிப்பிற்கும் பராசக்திக்கும் என்ன சம்பந்தம் முதல்ல சொல்லுங்க. அதெல்லாம் விடுங்க. தமிழ் மொழி, தமிழ் மக்கள் உயிரை கொடுத்து நாங்க காப்பாத்தி வச்சுட்டு இருக்க அந்த மொழி, எங்க முன்னோர்கள் உயிரை கொடுத்து காப்பாத்தி வச்சுட்டு இருக்க மொழி. அதாவது இதுவரைக்கும் வெளிநாட்டுக்காரன் முடிச்சு அவன்கிட்ட போராடி வேற விஷயம். இந்திய சீமைக்குள்ள இருந்தே நாம உயிரை கொடுத்தா நம்ம மொழியை காப்பாற்ற வேண்டிய ஒரு சூழ்நிலையிலையும் உயிரை கொடுக்க தயாராக இருந்தவர்கள் தமிழர்கள். அப்படி நாங்க கஷ்டப்பட்டு காப்பாத்தி வச்சிருந்திருக்க அந்த மொழியை பத்தி டைரக்ட் பண்றதுக்கு நீங்க தெலுங்குல இருந்து ஒருத்தரை கூட்டு வர்றீங்க. சரி, பரவாயில்ல, மேஜர் காஸ்ட் வெளியில உள்ளவங்க பரவாயில்ல. என்ன உணர்வு இருக்கும் முதல்ல? இதெல்லாம் கூட வச்சு ஒரு படம் பண்ணிட்டீங்க. அந்த மெரிட்ஸ் டிமெரிட்ஸ் உள்ள நான் போக விரும்பல. ஒரு படம் எப்படி இருக்கலாம், அது இருக்கலாம், இல்லைன்னு நான் போனேன்னா அந்த படத்தை கிரிட்டிசைஸ் பண்ணி வியாபாரத்துக்கு எடுக்கிறாங்க. என்னோட இன்டென்ஷன் அது கிடையாது. இதுல வந்து விஷயங்கள், நிறைய விஷயங்கள் கற்பனையா உள்ள சேர்த்திருக்கலாம். ஆனால் இது வரலாற்று பூர்வமாக தமிழகத்தில் தமிழ் மொழிக்காக தமிழர்கள் உயிரை கொடுத்து நடத்திய ஒரு சம்பவங்கிறத மாற்றுக்கிறது கிடையாது. நீங்க அதுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா மாத்தி படத்தை மாத்திருக்கலாம். அந்த சம்பவம் வரலாற்றில் நடந்தது, வரலாற்றின் பதிவேடுகளில் பதிவு செய்யப்பட்ட ஒரு சம்பவம். இது எப்படி இந்த படத்தை ஆந்திராவில் போய் தெலுங்கு வாழ்க்கை போடுவ அப்படின்னு சொல்றாங்க. நான் பார்க்கல. எப்படி போடுவேன்? நடந்துச்சாங்க? நடக்காத ஒரு விஷயத்த போடாதீங்க. எங்க எங்க போராட்டங்களை நீங்க வெளி ஸ்டேட் எல்லாம் கொண்டு போய் எங்களுக்கு நீங்க அறிமுகப்படுத்தி தரணும் அவசியம் இல்லை. அப்படியே உன்னால போட முடிஞ்சா போடு, இல்ல போடாத. உதாரணத்துக்கு நீங்க பாத்தீங்க அப்படின்னா ஹாலிவுட்ல பிரேவ் ஹார்ட்னு ஒரு படம் வந்துச்சு. அது ஸ்காட்டிஷ் ஃப்ரீடத்தை பத்தி மெல் கிப்சன் அவர்கள் நடிச்சிருந்தது. அதாவது இங்கிலாந்துல போடும்போது, ஸ்காட்லாந்துல போடும்போது ஸ்காட்டிஷ் ஃப்ரீடம், அமெரிக்கால போடும்போது வந்து நாங்க ஸ்பானிஷ் ஃப்ரீடம் காமிக்கிறானா இல்லையே. அந்த கதை என்னவோ அந்த கதையோட கருவை மாத்திர உரிமை உனக்கு யார் யா கொடுத்தது? எங்களை ஏன் நீ அசிங்கப்படுத்துற? பராசக்தின்னு அந்த பேரை முதல்ல ஏன் வைக்கிற? அந்த பேரை நீ வச்சதுக்கு காரணமே ஒரு அரசியல் கண்ணோட்டத்தோட தான் நீ இதை வைக்கிற. சரி, வச்சு முடிச்சுட்ட, படத்தை எடுத்துட்ட, சரி தமிழுக்காக எடுத்த உன்னை நான் பாராட்ட கூட செஞ்சுக்கிறோம். அது என்னையா நீ மத்திய அரசுக்கு அங்க போய் இன்னைக்கு அந்த படம் முழுசும் பாத்தீங்கன்னா காங்கிரஸ் எதிர்ப்புன்னு மட்டும் நீங்க நினைக்காதீங்க. அன்னைக்கு காங்கிரஸ் என்ன பண்ணுதோ அதுதான் இன்னைக்கு உள்ள பிஜேபி பண்ணுது. மத்திய அரசு ஹிந்தி திணிப்போட எதிர்ப்பு தான் அதோட கொள்கை. காங்கிரஸ் மட்டும் தான் தமிழ் எதிர்க்குதா? ஏன் பிஜேபி எதுக்கலையா? இன்னைக்கு யாரா முட்டா பையங்களே, மட பசங்களா, இன்னைக்கு யாரா மும்மொழி கொள்கையை கொண்டு வர்றது? காங்கிரஸ்ல போராடி அன்னைக்கு போராடி காங்கிரஸ் தமிழகத்துல எடுக்க வச்ச அந்த மும்மொழி கொள்கையை திருப்பி கொண்டு வருபவன் யார்? அறிவில்ல உங்களுக்கு? அறிவில்ல? நீ தெருவுல போறேன்னா போடா, ஏன்டா இங்க தமிழர்களை இழுத்து விடுற? அதுதான் எங்களோட கேள்வி. நீ 30,000 ரூபாய்க்கு நீ ஆடுவ, பாடுவ, சேத்துல உருளுவ, புரளுவ, அது ஓந்தலை இழுத்து. அதுக்காக எங்க கால எங்களை இழுத்து விட்டு நீ அசிங்கப்பட்டேன்னா அது வன்மையா கண்டிக்கக்கூடிய விஷயம். ஏன்னா நீ சினிமாக்காரன், உனக்கு அப்படிதான் 30 கோடி கொடுத்தா இங்க ஆடுவ, 30 கோடி கொடுத்தா அங்க ஆடுவ, இதை செய்வ அதை செய்வ, ஓன் பழக்கம். உனக்கு பேசுங்கிறது அதுதான், ஒண்ணும் நாங்க பெருசா சொல்லல. ஆனா எங்க கலாச்சாரம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை எடுத்து தெருல விடாத. சரி, இப்ப இவ்வளவு ஹிந்தி திணிப்புன்னு ஹிந்தி என்ன பாஸ் திணிச்சிட்டாங்க ஒரு குரூப் ஜி பாஸ் நீங்க சொல்லக்கூடாது, ஜி ஹிந்தி என்ன ஜி திணிச்சிட்டாங்க, இந்திய ஜி திணிக்கிறனால ஜி என்ன ஜி ஆயிரும் ஜி அப்படின்னு கேக்குறாங்க. ஒரு நிறைய ஜி இப்ப இருக்காங்க இந்தியால. இப்ப பாத்தீங்கன்னா அது ஒரு ஜின்னு சொல்றது ஒரு ஃபேஷன், சரிங்களா? சரி, அப்ப இந்திய பத்தி என்ன சொல்லுது இந்திய அரசியல் சட்டம் பார்க்கணும் இல்லையா? நீ முதல்ல ஹிந்தினா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். ஹிந்தின்னு ஒரு மொழி எங்க இருக்கு? 500 ஆண்டுகள் தான் அதோட வரலாறு. அதிகபட்சம் சொன்னா 500 ஆண்டுகள்ல வரலாறு. கரிபோலின்னு சொல்ற ஒரு வார்த்தை, ஒரு மொழி தான் மாத்தி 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 அது கொண்டு வந்து ஹிந்தின்னு பெயர் மாறிச்சு. எல்லா அந்த வெள்ளக்கார நாய்கள் இந்தியால இருக்கும்போது எல்லாத்தையும் இழுத்து அசிங்கப்படுத்திட்டு போன நிறைய விஷயங்கள் நிறைய நல்லது செஞ்சிருக்கான். அவனால அசிங்கப்பட்டு அவனால இந்தியா மேல் திணிக்கப்பட்ட ஒரு விஷயங்கள் ஹிந்தியும் ஒண்ணு. குறைந்தபட்சம் 3000 to 5000 ஆண்டு வரலாறு கொண்ட எம் மொழியை நான் ஏன் இல்லைங்கெல்லாம் தமிழ் படிக்கணும் உன்கிட்ட கேட்கவே இல்லை, நான் கேட்கவும் மாட்டேன். நீ இந்த மொழியை தான் படி நீ சொல்றது என் மேல திணிப்பு வச்சு படம் எடுக்கிற இல்ல, தெரியுது இல்ல? அப்போ இன்றைக்கு பிஜேபி அரசு, இன்றைக்கு இருக்க மத்திய பிஜேபி அரசு நடத்துற பொங்கல் விழால நீ போய் நின்னா அப்ப பண்ற சரின்னு சொல்றியா? அவங்க இந்திய திணிக்கலையா? மும்மொழி கொள்கைனா என்னடா முட்டா பசங்களா அப்படின்னு தான் உங்களை பார்த்து கேட்கணும். நீங்க அறிவில்லாம முட்டாள்களா இருங்க, எங்களுக்கு அதை பத்தி பிரச்சனையே இல்லை. ஆனா அங்க போய் நாங்க தமிழ் கலாச்சாரத்தை கொண்டாடுகிறோம் பேசாத. ஏன் தமிழ்நாட்டுல பொங்கல் இல்ல? ஏன் உனக்கு பொங்கல் சென்னையில வச்சு உங்க கூட்டம் நடத்த முடியாது? அது ஏன் அங்கதான் போய் நிக்கணும்? அப்ப இது நீங்க எங்களை அசிங்கப்படுத்த சீன் செய்ய மாதிரி ஒரு செயல் தான் நான் நினைப்பேன். நாங்க சினிமா வந்து தமிழ் கலாச்சாரத்தோட ரெஃப்ளெக்ஷன் அப்படின்னு ஒரு மண்ணும் கிடையாது. தமிழ் கலாச்சாரத்துக்கும் சினிமாவுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. நம்ம கலாச்சாரத்தை அழிச்சு தெருல விடுற ஒரு விஷயங்கள் தமிழ் சினிமா ஒண்ணு அப்படின்னு நான் சொல்லுவேன். அது வேற விஷயம்.
பராசக்தின்னு ஒரு படம் எடுக்கிற அந்த படத்துல ஒரு தமிழ் தான் மேன்மையானது, இந்திய திணிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அதை திணிக்கிற வீட்டிலே போய் பொங்கல் கொண்டாடுற பாரு. அதுதான் நாயை கூட்டி நடு வீட்டுல வைக்கணும், உங்களை கூப்பிட்டு நடுவில் வச்சிருக்கோம் பாத்தீங்களா? அதான் அதனாலதான் வந்து வேணாம். நீ போ, அங்க போய் நின்னுட்டு எது கூப்பிட்டாங்கன்னா, ஐயா இந்த மாதிரி கூப்பிட்டாங்க, காசு கொடுத்தாங்கயா, அல்லது எங்களை கூப்பிட்டீங்க வந்து நின்னாதான் சொன்னாங்க, நாங்க போய் நின்னுட்டேன்னு சொல்லு. அங்க போய் உத்தம மாதிரி பேசுற வேலையை இதோட நிப்பாட்டிக்கும். இப்போ இந்திய திணிப்பு அப்படிங்கிற கான்செப்டுக்கு வருவோம். மும்மொழி கொள்கை என்ன? மும்மொழி கொள்கை, 3 மொழி படிக்கணும். நம்ம பெரிய சப்ஜெக்ட் தான், உங்களுக்கு ஷார்ட்டா நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். ஹிந்தியை கண்டிப்பாக படிக்கணும் அப்படின்றீங்க. ஒண்ணு நம்ம இங்க வாழ்க்கை ஹிந்தி படிச்சாத்தானே பாருங்க, நம்ம வந்து பெரிய பெரிய நார்த் இந்தியாவுக்குலாம் போக முடியும். சரி ரைட்டு தானப்பா, ஹிந்தி படிச்சாதான் நார்த் இந்தியாவுக்கு போகணும். அப்ப நார்த் இந்தியா இங்க வரவன் தமிழ் படிச்சுட்டு வரானா? யார் நிறைய வர்றா யோசிச்சு பாருங்க. பீகார்காரனும் யூபி காரனும் எல்லாம் தான் இங்க வேலைக்கு வர்றான், அவன் தமிழ் படிச்சுட்டு வரானா? அசிங்கமா இல்ல உங்களுக்கு? சொல்ல வாதம் சொல்றவங்களுக்கு அருவருப்பா இல்ல? அவன் இங்க வந்து படிக்க வேலை பார்க்க வர்றான், தமிழ் படிச்சுட்டானே வர்றான். இன்னொன்னு நல்ல ஒரு விஷயத்தை நீங்க புரிஞ்சுக்கோங்க, எந்த ஹைடெக் ஜாப்லயும் இந்தியா முழுசும் எந்த ஹைடெக் இண்டஸ்ட்ரியிலையும், ஹைடெக் இண்டஸ்ட்ரி நான் சொல்றது நல்ல உயர்ந்த சாஃப்ட்வேர், அப்புறம் hardware development, research and development, அப்புறம் அந்த சர்வீசிங் இண்டஸ்ட்ரி, இப்படி எல்லா இண்டஸ்ட்ரி ஹைடெக் இண்டஸ்ட்ரி எல்லாத்தையும் எடுத்துக்கோங்க. எல்லா இண்டஸ்ட்ரியும் லாங்குவேஜ் என்ன தெரியுமா உங்களுக்கு? இங்கிலீஷ் தான், ஹிந்தி கிடையாது. இங்க டெல்லியில போய் பேசுங்க, டெல்லியில இங்கிலீஷ் தான் பேசுவான். தமிழர்கள் ஏன் வந்து ஜாப் இண்டஸ்ட்ரியில ரொம்ப மேல வந்தாங்க? தமிழர்களோட குரோத் எப்படி இருந்துச்சு அப்படின்னா ஆங்கிலத்தை பேஸ் பண்ணி தான். இன்றைக்கு நீங்க ஹிந்தி படி ஹிந்தி பண்ணி அங்க போய் என்ன பாத்திரம் வளர்க்க போறீங்களா? இல்லையே, நீங்க ஹையர் ஜாபுக்கு தான் போறீங்க. தமிழ்நாடு அந்த ரேஞ்சுக்கு வந்துருச்சு. ஹிந்தி படிச்சா தான் வேலை பார்க்க முடியும். இப்ப மிஸ்டர் ஸ்ரீதர் வேம்பூர்கர், ஜோகா சிஇஓ, பெரிய அச்சீவர், நான் இல்லைன்னு சொல்ல, அவர் சொல்ல ஹிந்தி படிச்சாதான் வியாபாரத்தை ஈஸியா இருக்கும். அவர் ஸ்ரீதர் வேம்பூர்கர் தான் கேட்கிறேன், நீங்க பிசினஸ் டீல் பண்றீங்க, யாரோட டீல் பண்றீங்க? ஹிந்தியா பேசுறீங்க? சொல்லுங்க. யாரோடயும் இருக்கட்டும், ஹிந்திலயா பேசுறீங்க, ஆங்கிலத்தை தானே பேசுறீங்க. அப்ப ஆங்கிலத்தை நம்ம படிக்கணும்னு ஏன் சொல்ல மாட்டேங்கிறீங்க? ஏன் அவன் உங்களை மாதிரி வந்துடக்கூடாது அப்படித்தானே? அவன் மேல வந்துடக்கூடாது. ஹிந்தி படி ஹிந்தி படின்னா அவனும் ஹிந்தி படிச்சு லோக்கல் வேலையே பார்த்துக்கிட்டு இருப்பான், அவன் மேல போக மாட்டான். அதுதான் உங்களோட எண்ணம். அப்ப இந்த மாதிரி சூழ்நிலை ஒரு அமைப்பு இருக்கிற ஒரு கூட்டத்துக்கு மத்தியில நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். தமிழோட வளர்ச்சி என்ன? ஆங்கிலத்தினால தமிழோட வளர்ச்சி. அதையும் கீழே தள்ளி விட்டுட்டு நீங்க தமிழ்நாட்டுல சேலஞ்ச் பண்ணி சொல்ல முடியும். குக்கிராமம் ஒண்ணுக்கு போங்க, அங்க போய் ஒரு வெள்ளைக்காரன் நின்னு can you give me bottle of வாட்டர்னு கேட்டா 20 rupees சொல்லுவான். அதுதான் தமிழ்நாடு. இந்த ஆங்கிலத்தின் மேல் கட்டமைக்கப்பட்டதுதான் தமிழ்நாடோட வளர்ச்சி. அதை நீங்க புரிஞ்சுக்கங்க. ஆங்கிலம் என் மொழி கிடையாது, நான் வெள்ளைக்காரனா மாட்டேன், நான் பச்சை தமிழன். என் வளர்ச்சிக்காக எடுத்துக்கொண்ட ஏணிதான் ஆங்கிலம். அந்த ஆங்கிலத்துக்கு நான் வளர்ந்துருக்கேன், நிச்சயமா வளர்ந்திருக்கேன். நம்ம பிள்ளைங்க வளர்ந்துருக்காங்க, நிச்சயமா வளர்ந்துருக்கு. கடைமட்ட கிராமம் முதல் கொண்டு ஆங்கிலத்தில் தெளிவாக இருக்க நீ பேச முடியும்னு அவனுக்கு எழுத தெரியும் என்னோட ஆசை. ஏன் அதுக்காக தமிழாயிரும் ஆகாது. அது எப்படி தமிழாக முடியும்? என் ரத்தத்தில், என் உதரத்தில், என் உயிரோடு கலந்த ஒரு விஷயம் தமிழ். அது என்றைக்குமே ஆங்கிலம் ஆகாது. ஆங்கிலம் என் வியாபாரத்துக்காக, என்னோட வளர்ச்சிக்காக நான் பயன்படுத்திக்கிறது, அவ்வளவுதான். ஆனால் என் உதிரத்தில் ஓடுவது தமிழ். இந்த போராட்டத்துல என்னெல்லாம் நடந்துச்சு உங்களுக்கு தெரியுமா? எத்தனை பேர் உயிர் பலி கொடுத்தார்கள் உங்களுக்கு தெரியுமா? ஒரே செகண்ட்ல அவ்வளவு பேர்த்தி அசிங்கப்படுத்திட்டு இதற்கெல்லாம் காரணமாக இருந்த மத்திய அரசு, பிஜேபி காங்கிரஸ் சொல்லுவாங்க, மத்திய அரசு இன்னைக்கு பிஜேபி இருக்கு, நாளை காங்கிரஸ் இருக்கு, அப்ப ஒரு மண்ணும் மாறாது. இதே கொள்கைகள் தான் ரெண்டு பேருக்கும் இருக்கும். அப்ப அங்க போய் நின்றுட்டு நீங்க அங்க பொங்கல் கொண்டாடுவீங்க. ஏன் பொங்கல் தமிழ்நாட்டுல கொண்டாட முடியாதா? ஏன் பொங்க பானை வச்சா தமிழ்நாட்டுல பொங்காதுன்னு சொல்லுதா உங்களுக்கு? நீ அசிங்கப்படு, அது உன் தலையெழுத்து. அசிங்கப்படுவதற்கு நீ தயாராகி இருக்கிறாய், காசுக்காக விலை போக நீ தயாராகி இருக்கிற உன்னோட விருப்பம், நான் தப்பே சொல்ல. ஆனா இப்படி ஒரு படத்தை நீ எடுத்துட்டு அங்க போய் நின்றுட்டு நான் பராசக்தி படக்குழு அங்க போய் நிக்கிறோம்னு சொன்னா கேவலமா இல்ல? கேவலமா இல்ல உங்களுக்கு? உங்களுக்கு இருக்காது. ஆனா எங்களுக்கு கேவலமா இருக்காது. அதான் உங்களுக்கு நான் சொல்லுவேன், உங்களுக்கு எதுவுமே கேவலமா இருக்காது. ஏன்னா எதுவாச்சும் உங்களுக்கு கேவலமா இருந்தீங்கன்னா நீங்க பெரிய ஆளா இருக்க முடியாது. அப்போ நீங்க கேவலப்படாத ஒரு நபராக நாங்க கேவலப்படுறோம். இதை மாதிரி இனிமேல் செஞ்சீங்கன்னா தமிழகத்துல உங்களுக்கு 5 பைசாக்கு மதிப்பு இருக்காது. ஹிந்திலே போய் நடிச்சுக்கோங்க, நார்த் இந்தியாவில போய் நடிச்சு உங்களுக்கு முடிஞ்சவங்க படத்தை நீங்க ஓட்டிக்கங்க. புரியுங்களா மிஸ்டர் சிவகார்த்திகேயன்? எங்க கூப்பிட்டாலும் போயிருவீங்களா mister Sivakarthikeyan, mister GV Prakash, mister Ravi மோகன்? சொல்லுங்க, உங்களை தான் கேட்பேன். டேரக்டர் உங்க தெலுங்குக்காரங்க எங்கேயும் போறாங்க. நீங்க 3 பேர் தமிழ்நாட்டுல தானே இருக்கிறீங்க. நீங்க என்ன உங்களோட ஆரிஜின், உங்களோட பூர்வீகம் எந்த ஸ்டேட்டா ஏதோ இருந்துகிட்டோம். ஆனா தமிழ்நாட்டுல தான் இன்னைக்கு உங்க தொழில் தமிழ்நாட்டுல தான் பார்த்துட்டு இருக்கிறீங்க. அப்ப அங்க போய் நிக்கிறீங்க. அப்போ என்ன, what is behind this whole plot? இந்த சதிக்கு பின்னால் என்ன இருக்குங்கிறது மக்களுக்கு தெரியும். புரியுதுங்களா? இனிமேல் தமிழ் தமிழ் பேசிட்டு படம் எடுத்து வராதீங்க. இருக்கிற அவ்வளவு உங்களை செருப்பால் அடிப்போம். அதுதான் உண்மையான ஒரு உண்மை. நான் இதை மோடி அரசை கிரிட்டிசைஸ் பண்றேன், ராகுல் காந்தி கிரிட்டிசைஸ் பண்றேன், ராஜீவ் காந்தி கிரிட்டிசைஸ் பண்றேன், இந்திரா காந்தி கிடையாது. இது மத்திய அரசை நான் கிரிட்டிசைஸ் பண்றேன். அந்த மத்திய அரசு வைக்கிற பொங்கல் பண்டிகையில நீங்க போய் கலந்துக்கிட்டீங்கன்னா, ஏன் தமிழ்நாடு அரசு பொங்கல் பண்டிகை வைக்கலையா? சொல்லுங்க. தமிழ்நாடு அரசு பொங்கல் பண்டிகை வைக்கலையா? தமிழ்நாட்டுல வேற எங்கேயுமே பொங்கல் பண்டிகை நடக்கலையா? இல்ல தமிழ் கலாச்சாரத்தை நீங்க தான் தூக்கி போட்டுருந்தீங்களாப்பா? அப்ப நீங்க என்ன பண்ணிருக்கணும்? நீங்களும் பொங்கல் பண்டிகை வச்சிருக்கணும். அதெல்லாம் முடியாது. நாங்க மத்திய அரசியல போய் அவங்க காலை நக்கினா தான் எங்களுக்கு மரியாதைன்னு நீங்க நக்கிட்டு வர்றீங்க. மும்மொழி கொள்கை, கீழடி இரண்டாம் அகழ்வாய்வோட அந்த ரிப்போர்ட்டை வெளியிட மறுத்தது, இதெல்லாம் பண்ணது யாருங்க? உங்க அப்பன் பண்ணானா எங்க அப்பன் பண்ணானா? யாரு? அங்க போய் நின்று நாங்க தமிழர் படம் எடுத்துட்டு நாங்க வந்து இந்திய கலாச்சாரத்துக்கு இந்தியாவோட யூனிட்டி, யார் இந்தியாவோட யூனிட்டி இல்லைன்னா? அப்ப தமிழர்கள் தங்களோட எல்லா ஐடென்டிட்டி விட்டு கொடுத்துதான் ஐக்கியமாகி இந்தியாவோட யூனிட்டி பேசணுமா? டேய், நீ எங்களுக்கு இந்தியாவோட யூனிட்டி சொல்லிக் கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லடா. என்றைக்கும் இந்தியாவோட யூனிட்டிக்கு ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா எல்லா விதத்திலையும் கான்ட்ரிபியூட் பண்ணது யாரு? தமிழர்கள் தான். யார் சுபாஷ் சந்திர போஸோட ஆர்மிக்கு ஆள் என்ன பண்ணுது? தமிழர்கள் தான், வேற எவனும் கிடையாது. புரிஞ்சுக்கோ. எங்களுக்கு நீ சொல்லித் தர வேண்டிய அவசியம் இல்லை. ஆனா அதே சமயத்துல எங்க தாய்மொழியா தமிழை நீ பலி கொடுக்கணும்னு நினைச்ச குடுக்கனை தாள்களை பலி கொடுப்பதுதான் தமிழகத்தோட வரலாறு. நீங்க புரிஞ்சுக்கங்க. நாங்க என்றைக்குமே எங்க உயிரை கூட விடுவோமே தவிர எங்க தமிழை நாங்க விட்டு கொடுக்க மாட்டோம். நீ எங்க போய் அடமாட வச்சுட்டு வந்திருக்கோம். நீங்க பொங்கல் கொண்டாடுங்க, நீங்க இல்லைன்னா அங்க போய் இட்லி சாப்பிடுங்க, தோசை சாப்பிடுங்க, என்னும் பண்ணுங்க, யார் காலையில உழுந்துட்டு வாங்க, நாளை டான்ஸ் போட்டு வாங்க, எங்களுக்கு பிரச்சனையே இல்லை. அப்போ போயிட்டு வந்த எல்லாத்தையும் நான் கேட்பேன். குறிப்பா சிவகார்த்திகேயன் கேட்பேன், ஏயா அப்போ எல்லா தமிழ் விரோத போக்கையும் மத்திய அரசு, நான் பிஜேபி சொல்லவே மாட்டேன், பிஜேபி காங்கிரஸ் சொல்லவே மாட்டேன், மத்திய அரசு எல்லா தமிழ் விரோத போக்கையும் எல்லா ஹிந்தி திணிப்பு போக்கையும் நிப்பாட்டிருச்சா? ஆமான்னு ஒரு வார்த்தையை சொல்லு, சொல்லிட்டு அதுக்கப்புறம் அங்க போய் நில்லு. இல்ல அவங்க நிப்பாட்டலைன்னா உனக்கு அங்க என்னடா வேலை, உனக்கு அங்க என்ன வேலைன்னு தான் நான் கேட்கறேன். அந்த நிறைய நிறைய நடிகர்கள் இருக்காங்க, நிறைய பேர் இருப்பாங்க, அவங்க கட்சிக்காரங்க, நான் அவங்க குறைய சொல்ல மாட்டேன். அது அவங்க கட்சி, அவங்க கொள்கை, அவங்க போறாங்க அங்கதான் இருப்பாங்க, நான் தவறே சொல்ல மாட்டேன். என்ன பிஜேபி கருத்து, என் கொள்கையை நான் போறேன்னு வேற விஷயம். நீ எதுக்கு அங்க போய் நிக்கிற? இவ்வளவு பேசிட்டு இருக்கு பாருங்க, எங்க படம் தமிழை பத்தி அது சொல்லுது, தமிழை பத்தி இது சொல்லுது, இந்த போராட்டத்தை வெளி உலகத்துக்கு காமிக்கிற ஒரு மண்ணும் தேவையில்லை. நீ காமிக்க வேணும் ஒரு மண்ணும் அவசியம் இல்லை, புரியுதா? நீ காமிச்சுதான் தமிழை வளர்க்கணும்னு அவசியம் இல்லை. மூவேந்தர்கள் தான் தமிழை வளர்க்கல, தமிழ் மக்கள் தான் மூவேந்தர்கள் தமிழை வளர்த்துக்குவாங்க. நீ புரிஞ்சுக்கோ. எங்க உயிர் யாராவது எடுக்க முடியாது. கூப்பிட்டு போய் அசிங்கப்படுத்துற வேலையை என்னோட நிப்பாட்டிக்கும். உங்களுக்கு சினிமா வேணும், உங்களுக்கு காசு வேணும்னா சம்பாதிங்க, அதோட நிப்பாட்டிக்கங்க. அதை முடிச்சுட்டு எங்களை அசிங்கப்படுத்துறமான செயல்கள் ஈடுபட்டீங்கன்னா உங்களுடைய சினிமா வாழ்க்கை இதோட அஸ்தமித்து போகும் அப்படிங்கறத ஒரு செகண்ட் நினைக்கணுங்கிற அளவுக்கு இங்கேருந்து ரிப்ளை இருக்கும். அதை முதல்ல மைண்ட்ல வச்சுக்கோங்க. பராசக்தி வரும்போது நான் சந்தோஷப்படுறேன் செஞ்சேன். சரி ரைட், ரைட்ல இருந்து பராசக்தி, பராசக்திக்கும் இந்திய எதிர்ப்பு போராட்டத்துக்கு என்ன சம்பந்தம்? சரி ரைட், அந்த பழைய பராசக்தி பேரோட மைலேஜை வாங்கி இவங்க கொண்டு வர்றாங்க, தெரிய வேண்டிய விஷயம் தான் நினைச்சேன். ஆனா அதுக்காக போய் அங்க பண்ணீங்க பாருங்க, இதை விட கேவலமான, கீழ்த்தரமான, அசிங்கமான, அது வேற வார்த்தை சொல்ல நினைக்கிற வாயில வருதான் நான் சொல்ல மாட்டேன், அசிங்கமான ஒரு செயல் இந்திய எதிர்ப்பு வரலாற்றிலே நடந்தது இல்லைங்கிறதா உண்மை. நீங்க எக்கேடும் கெட்டு போங்க, எங்கள் மொழியையும் எங்கள் இனத்தையும் எங்களை அழிப்பவர்கள், எங்களை அழிக்க நினைப்பவர்களுக்கும் எதிர்த்து குரல் கொடுக்க எங்கள் உணர்வுகளை அடமானம் வைத்து அதை அசிங்கப்படுத்தி அதன் மீது வளருகின்ற உரிமை உங்களுக்கு கிடையாது, கிடையாது, கிடையாது. முதல்ல தமிழ் மக்கள்கிட்ட சொல்லிக்கிறேன், யாருங்க இந்த சினிமாக்காரங்க? எல்லாத்துக்கும் தான் சினிமா சினிமா சினிமா. நீங்க அங்க போய் நீங்க அசிங்கப்படுறதுனாலதான் இன்னைக்கு அவன் நம்மளை அசிங்கப்படுத்துறான். எதுக்கு எடுத்தாலும் சினிமாக்காரங்க, சினிமா சினிமா, இந்த நடிகர் இவர் ரசிகர், இவருக்கு ரசிகர் விசில் அடிச்சு கட் அவுட் வச்சு பால் அபிஷேகம் ஊத்துறீங்க பாருங்க. அங்கதான் தமிழ் தாய் உங்களுக்கு உங்கள் முன்னால் கண்ணீர் விட்டு கதறுகிறாள். நம்ம பிள்ளைங்க எப்படி இருந்த பிள்ளைங்க, உலகாண்ட தமிழன் இன்று கண்டவங்களுக்கும் பாலாபிஷேகம் கண்டவங்க வழிபடுறான அப்படிங்கிற ஒரு வருத்தம் தமிழ் தாய்க்கு உண்டு. படித்த அறிவுள்ள எல்லா தமிழக இளைஞர்களுக்கும் உண்டு. திருந்துங்கள், இல்லை என்றால் இதை போன்ற மக்கள் உங்களை உலகளவா அசிங்கப்படுத்திக்கிட்டு தான் இருப்பாங்க. அவங்க ஆதாயத்துக்காக ஒண்ணு சொல்லுவான், அங்க போய் இன்னொன்னு செய்வான். அசிங்கப்படாதீங்க, அசிங்கப்படாதீங்க. மீண்டும் சந்திப்போம்.